வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு கர்நாடக மாநிலத்தின் மைசூரிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வாராந்திர சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. ஓசூர், சேலம், மதுரை வழியாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. அதற்கான பரிந்துரை கடிதமும் வெளியாகி இருக்கின்றது. இதே போலவே கோடை காலத்தை முன்னிட்டு திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, விருதாச்சலம் வழியாக சென்னை தாம்பரத்துக்கு வாராந்திர சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் இருபது பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது அந்த பதினாறு பெட்டிகள் எந்த ரயிலுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியானது நிறைய பேருக்கு இருந்துச்சு. அதற்கான பதிலும் தற்போது கிடைத்துள்ளது. இன்றைய தினம் அதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தென்மேற்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக ரயில்வே வாரியத்திற்கு ஒரு பரிந்துரை அனுப்பப்பட்டது. மைசூர் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயில் இயக்குவதற்கான ஒரு பரிந்துரை அனுப்பப்பட்டது. பிறகு பாம்பன் பாலம் மூடப்பட்ட காரணத்தினால அந்த பரிந்துரை அப்படியே ஹோல்டு பண்ணப்பட்ட நிலையில் தென்மேற்கு ரயில்வே சார்பாக தற்போது ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. இதே போலவே வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு கர்நாடகாவின் மைசூரிலிருந்து பெங்களூர், மதுரை வழியாக ராமேஸ்வரத்துக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு இதே சிறப்பு ரயில் பங்காருப்பேட்டை, சேலம், திருச்சி, மதுரை வழியாக மானாமதுரை வரை ஒரு சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டது. அப்போது பாம்பன் பாலம் மூடப்பட்டிருந்ததுனால இப்போது இந்த சிறப்பு ரயிலை நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி மைசூரிலிருந்து மே ஐந்திலிருந்து ஜூன் பதினாறாம் தேதி வரை ஏழு வாரங்களுக்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. ஆனா இப்ப மே ஐந்து அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஒரு வாரம் பாத்தீங்கன்னா இப்ப இதாயிருச்சு. மேபி இதுக்கப்புறம் இந்த சர்வீஸ் எப்ப ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கறத சதர்ன் ரயிலோட அப்ரூவலை பொறுத்து தான் முடிவு பண்ணுவாங்க. அதன்படி மைசூரிலிருந்து திங்கட்கிழமைகளில் மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய ராமேஸ்வரம் சிறப்பு ரயில் மதுரைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஏழு ஐம்பது மணிக்கு வந்து தொடர்ச்சியாக ராமேஸ்வரத்துக்கு காலை பதினொன்று இருபது மணிக்கு சென்று சேரும் வகையில இதற்கான அட்டவணையை திட்டமிட்டிருந்தாங்க. இதே போல மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமைகள்ல மதியம் இரண்டு இருபது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட செய்து மதுரையிலிருந்து மாலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்பட செய்து மைசூருக்கு மறுநாள் புதன்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும் வகையில இதற்கான அட்டவணையை திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு அட்டவணையில தான் திங்கட்கிழமைகள்ல மைசூரிலிருந்தும் செவ்வாய்க்கிழமைகள்ல ராமேஸ்வரத்திலிருந்தும் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கு தெற்கு ரயில்வே மண்டலத்தில் எந்தெந்த நிறுத்தங்கள் பரிந்துரை செய்திருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் ஆகிய நிறுத்தங்கள் தெற்கு ரயில்வே சார்பாக முன்மொழியப்பட்டுள்ளது. ஒசூர், தர்மபுரி போன்ற நிறுத்தங்கள் தென்மேற்கு ரயில்வேயின் கீழ் வரக்கூடிய நிறுத்தங்களாகும். பெரும்பாலும் தற்போது அறிவிக்கப்படும் அனைத்து சிறப்பு ரயில்களுமே பங்காருப்பேட்டை வழியாக இயக்கப்படும் நிலையில் இந்த சிறப்பு ரயிலை ஓமலூர், ஒசூர், தர்மபுரி வழியாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. தற்போது இயக்கப்படும் ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயிலும் ஓசூர் வழியாக இயக்கப்படும் நிலையில் தற்போது இந்த மைசூர் ராமேஸ்வரம் ரயிலும் ஓசூர் வழியாக இயக்கப்படும் பொழுது கூடுதலாக ராமேஸ்வரத்துக்கு ஒரு ரயில் ஓசூர் தர்மபுரி வழித்தடத்தின் வழியாக கிடைக்கப்பெறும். வாரணாசியிலிருந்து மைசூர் வரை இயக்கப்படும் வாரம் இருமுறை ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயிலை இயக்க போறாங்க. ஏனென்றால் அந்த சிறப்பு ரயிலோட பெட்டிகள் தான் காலியாக மைசூரில் நிற்கின்றது. இதற்கான பெட்டி முறை இரண்டு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு எல்ஹெச்பி பெட்டிகளுடன் இந்த ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதற்கான முதன்மை பராமரிப்பு மைசூரிலும் கிளீனிங் ராமேஸ்வரத்திலும் பண்றபடி இதற்கான பரிந்துரையை தென்மேற்கு ரயில்வே தெற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
இதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பின் தெற்கு ரயில்வே சார்பாக இதற்கான ஒப்புதல் வழங்குவாங்க. தெற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும். தற்போது வரை இந்த ரயில் இயக்கப்படும் தேதி குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இது ஒரு பரிந்துரையாக அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரைக்கு மிக விரைவில் ஒப்புதல் கிடைத்துவிடும். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு கோடை காலத்தை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. திருநெல்வேலி தாம்பரம் இடையே எட்டு வாரங்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரையாக அனுப்பப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து மே பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரத்துக்கு மறுநாள் காலை நான்கு இருபது மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான கால அட்டவணையை திட்டமிட்டிருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து மே பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை எட்டு திங்கட்கிழமைகள்ல காலை ஏழு இருபது மணிக்கு தாம்பரத்தில் புறப்பட்டு திருநெல்வேலிக்கு அன்றைய தினம் இரவு ஏழு முப்பது மணிக்கு வந்து சேரும் வகையில் இந்த சிறப்பு ரயிலுக்கான அட்டவணை வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு வழியாக இந்த சிறப்பு ரயிலை தாம்பரத்துக்கு எட்டு வாரங்களுக்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. திருநெல்வேலியில் காலியாக நிற்கும் புருலியா திருநெல்வேலி ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த சிறப்பு ரயில் இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகளுடன் இந்த சிறப்பு ரயிலை எட்டு வாரங்களுக்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் கிடைத்தவுடன் இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்கப்படும். இதே போலவே வருகின்ற மே எட்டு வியாழக்கிழமை முதல் நாகர்கோவில் சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயில் இருபது பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக மாற்றப்பட இருக்கும் நிலையில் இந்த ரயிலோட பதினாறு பெட்டிகளை எந்த ரயிலுக்கு வழங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி அனைவருக்குமே எழுந்தது. எனக்குமே அந்த ஒரு சந்தேகம் இருந்து வந்தது. தற்போது அதற்கான முழுமையான பதில் கிடைத்துள்ளது. சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் தற்போது பதினாறு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இதே ரயிலில் கூடுதலாக நான்கு பெட்டிகளை இணைக்க முடியாது. இருபது பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் என்று டெடிகேட்டடாக இருக்கின்றது. அந்த புதிய பெட்டிகளை தான் இந்த நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் கொடுக்க போறாங்க. இந்த பதினாறு பெட்டிகளை மங்களூரிலிருந்து திருவனந்தபுரம் வரை செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலுக்கு வழங்க போவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தற்போது இந்த மங்களூர் திருவனந்தபுரம் வந்தே பாரத் ரயில் எட்டு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலோட பெட்டிகளை எட்டிலிருந்து பதினாறாக உயர்த்துவதற்கு தற்போது ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே கேரளாவின் திருவனந்தபுரம் காசர்கோடு வந்தே பாரத் ரயில் பதினாறு பெட்டிகளிலிருந்து இருபது பெட்டிகளாக மாற்றப்பட்டு தற்போது வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் மறு மார்க்கத்தில் ஓடக்கூடிய மங்களூர் திருவனந்தபுரம் வந்தே பாரத் ரயில் தற்போது எட்டிலிருந்து பதினாறு பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக மாற்றப்பட உள்ளது. அதற்கான அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.